என்ன என்னை பார்த்தனே திருத்தன்னு முழிக்கிற?
ஒன்னும் இல்லையே.
அதெல்லாம் கையில காசு வச்சிருக்க?
அதுவா, நான் தாம்மா மாப்பிள்ளை காசு கொடுத்தேன்.
நீங்க எது கொடுக்கணும்?
தீபாவளி வந்துருச்சுலம்மா, அதுக்கு தான் உனக்கும் மாப்பிள்ளைக்கும் ட்ரெஸ் எடுக்கலான்ட்டு. வாங்கிக்கோங்க மாப்பிள்ள அப்படின்னு வேண்டான்னாரு, அதான் காசா கொடுத்தேன்.
சரி, வேற என்ன?
வேற எதுவும் இல்லையே, நம்ம கிளம்பலாம் வா.
இல்ல இல்ல, நீங்க ரெண்டு பேரும் என்கிட்ட பொய் சொல்றீங்க.
பொய் சொல்றதுக்கு என்னம்மா இருக்கு? நான் என்னடி உங்ககிட்ட மறைக்க போறேன்? இப்பெல்லாம் எல்லாத்தையும் சொல்லிடுறேன்.
பொய் சொல்லாதயா.
ஏன் அப்படிலாம் இல்லடி, இப்பதான் என்கிட்ட காசு கொடுத்தாரு. நான் எதுவும் தங்கச்சி கொடுக்கலையே.
அதான் உன் வாயிலே சொல்லிட்டியே.
என்னதுமா?
அதான் உன் வாயிலே வந்துருச்சே.
இல்லையே.
அம்மா நிறுத்தியா? பூசி மொழுவலான்னு பாக்குறியா? எதுவும் கவனிக்கல, எதையும் பார்க்கல நினைச்சிட்டு இருக்கியா? என்ன பேசிட்டு இருந்தா என்ன பண்ணிட்டு இருந்தேன்னு எல்லாத்தையும் நான் கவனிச்சுட்டு தான் இருந்தேன். அச்சச்சோ,
தீபாவளி வருதுல, அதனால என் தங்கச்சிக்கு நான் காசு தரேன்.
எதுக்கு கொடுக்குற நீ?
மாப்பிள்ள கொஞ்சம் நவருங்களே, நான் புஷ்பாட்ட பேசணும். ஆ சரி மாப்பிள்ள. என் தங்கச்சிக்கு காசு கொடுக்கணும்னு தோணுச்சு, அதான் கொடுக்கலான்ட்டு.
வீட்ல இருந்தே ஃபோன் பண்ணிருக்க, இந்த கடைக்கு வாமா நானும் வரேன், அங்கேயே உனக்கு தீபாவளி காசு தரேன், என் பொண்டாட்டிக்கு தெரியாம தரேன் அப்படின்னு சொல்லி அவளே வர சொல்லியிருக்க. அந்த விஷயத்தை நான் பார்த்ததுனால என்கிட்ட பூசி மொழிவிட்டு இருக்க, அப்படித்தானே?
எப்படி வேணா நினைச்சுக்கோ, எனக்கு இருக்கிறது ஒரே தங்கச்சி தான், அது கொடுக்கறதுல என்ன தப்பு இருக்கு?
என்ன தப்பு இருக்கா? என்னத்த சொல்றதுன்னு தெரியல. ஐயா இருக்குன்னு பாக்குறேன். ஒழுங்கு மரியாதை வீட்டுக்கு வா போலாம்.
ஏண்டி உங்க அண்ணி இப்பெல்லாம் பேசிட்டு இருக்கு? தேவையா நமக்கு? அப்பயே வேணான்னே.
எதிர்ச்சியா கடையில பார்த்ததுனால பாசத்துல பணம் கொடுத்துருக்கு.
உங்க அண்ணியே ஒரு ராட்சசி, கடன் கூட பார்க்காம உங்க அண்ணன் கிட்ட எப்படி கத்திட்டு இருக்கு பாத்தியா?
அதான் தெரியுமே. ஐயோ, இதெல்லாம் என்ன பாசத்தோட கொடுக்குற பணமும் நமக்கு தேவையே இல்லை.
நான் சொன்னப்ப கேட்கவே இல்லையே நீ.
நான் என்னங்க பண்றது?
போய் உங்க அண்ணன் சொல்லிட்டு நம்மளே கிளம்பலாம், நம்மளால அவங்களுக்கு எந்த சண்டையும் வேணாம்.
ம் சரி. அண்ணே, அண்ணே, நான் அண்ணே.
என்னம்மா உனக்கு புடவை எடுக்கலையே?
நாங்க கிளம்புறோனே. நானும் தான் எடுக்கல, நான் வேற கடையில பார்த்து எடுத்துக்கிறேன், பரவாயில்ல.
கிளம்புறோம் மச்சான். சரி, இந்த பணத்தையாவது வாங்கிட்டு போமா.
வேண்டவே வேண்டானே, அப்பவே கொடுத்திருந்தாலும் நான் வேண்டாம் தான் சொல்லியிருப்பேன். இதை நான் நம்பணும்.
கொஞ்சம் அமைதியா இருவேன், எதுக்கு கூட கூட பேசிட்டு இருக்க?
ம், ஏன் வாய் நான் பேசுறேன், உனக்கு என்ன வந்துச்சு?
தங்கச்சி கொஞ்சம் அமைதியா இருமா, நான் கிளம்புற வரைக்கும்.
ம்,
என்ன பாசமா கொடுக்குறேன், இந்த பணத்தை மட்டும் வாங்கிட்டு போமா.
ஒன்றும் வேண்டானே, நல்லபடியா சந்தோஷமா இருந்தாலும் அதுவே எனக்கு போதும்.
மச்சான் அதெல்லாம் எதுவும் வேண்டாம் மச்சான், பணம் வாங்கவே இல்லை, அதுங்காட்டியும் தங்கச்சி அவ்வளவு சண்டை போடுது. வீணா எதுக்கு வம்பு வேற, வேண்டாம் மச்சான் விட்டுருங்க.
நாங்களும் எதிர்ச்சியா கடைக்கு வந்தோம், நீயும் வந்திருக்க, பார்த்துட்டு உன் பாசத்தால பணம் கொடுத்துருக்க. கொடுக்கலன்னு நினைச்ச, வேண்டானே, பாசம் மட்டும் போதும், இந்த காசெல்லாம் எனக்கு வேணாம். காசெல்லாம் எனக்கு வேண்டாம், ஆனா நான் இல்லைன்னா வாங்கிட்டு போயிருப்பா. வீட்டில் அம்மாவே அப்பவே கேட்டதா சொல்லுங்க, நான் வரேன்.
வரேன் மச்சான். ஆ சரிம்மா, தீபாவளிக்கு வீட்டுக்காவது வந்துட்டு போமா.
ஆ பாக்குறேனே.
மாப்பிள்ள நீங்களும் வாங்க. ஆ சரி மச்சான்.
ஆ வாங்க போலாம்.
வரேன் மச்சான். ஆ போயிட்டு வாங்க.
போயிட்டு வரேனே, உடம்ப பாத்துக்கோ.
ஆ சரிம்மா.
அப்படியே அண்ணன் மேல பாச பிணைப்பான், அம்மா நடிச்சிட்டு பேசிட்டு போகுது, அதையும் இந்த ஆள் நம்பிட்டு இருக்கான்.
இது வாயா வண்ணாஞ்சாரா? இந்த நேரத்துல எப்படி பேச கூட தெரியாது. இது ஜவுளி கடை. இது யாரு? தங்கச்சி மாப்பிள்ளையும் தானே? முன்னாடி இப்படிதான் கோவமா பேசுவியா?
ஆமா அப்படிதான் பேசுவேன்.
சீ, நீ இப்படிலாம் பேசுவேன்னு நினைச்சா?
என்ன பண்ணுவ? நல்ல வேலை நான் பார்த்ததுனால நம்ம பணம் அவகிட்ட போகாம போயிடுச்சு. ஏன்னா இந்த தங்கச்சி இந்த புடிச்சுக்கோ நீட்டிருப்ப, உன் தங்கச்சிக்கு 15,000 ஓவா சொல்லியா?
இது கடடி, ஏன் இப்படி பேசிட்டு இருக்க?
ஐயா இருந்தாலும் பண்ற செயலை பார்த்து எனக்கு கோவம் தான் வருது.
என்னைக்குதான் கோவம் வரல சொல்லு பாப்போம்.
எப்படியோ பணம் நம்ம கையில வந்துருச்சுல, அது வரைக்கும் எனக்கு சந்தோஷம் தான். அட்டைப்பையில என்ன இருக்கு?
எனக்கு நான் வாங்கின ட்ரெஸ் நான் பிரிச்சு காமிக்கட்டுமா?
அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம், வா கிளம்பலாம்.
ஆனா ஒண்ணு நல்லா புரியுதுடி.
என்னது?
மொத்தம் என் மேல உனக்கு பாசம் இல்ல, சம்பாதிக்கிற பணமும் எவ்வளவு வச்சிருக்கேன் எவ்வளவு பண்றேன் அதான் உனக்கு பெருசா தோணுது, அப்படித்தானே?
கேள்வியை நான் கேட்டா நீ மட்டும் என்ன எப்படி நினைக்கிறியாக்கும்? நீ விட்டுட்டு உங்க அப்பா அம்மா, உன் தங்கச்சி, உன் தம்பி அவங்க மேல தானே பாசம் அதிகமா இருக்கு சொல்லியா?
இல்ல இல்ல, உன் மேலே பாசம் இருக்கு.
கிழிச்சிச்சு சற்று முன் எல்லாம் தெரிஞ்சு போச்சே.
பணம் என் தங்கச்சி கைக்கு போகவே இல்ல, திரும்பி திரும்ப அதையே பேசிட்டு இருக்க.
சொன்னா மட்டும் ஏத்துக்கணும், நான் சொன்னா ஏத்துக்க மாட்டியா?
சரி விடு.
எனக்கு இன்னும் புடவை எடுக்கல.
ஏண்டி ஏன் எடுக்கல, என்னாச்சு?
இங்க புடவை பிடிக்கல.
நிறைய புடவை கலெக்ஷன்ஸ் இருந்திருக்கு, சூப்பர் சூப்பரா இருக்கு.
என்னது சூப்பரா இருக்கா?
பாத்தேல நல்லா இருக்கு, அத சொல்றேன்.
ம் சரி,
இந்த கடையில பிடிக்கல, வெளியே போய் எடுத்துடலாவா?
இப்ப எடுத்துடலாம். ஆனா நீ கேட்காம எனக்கு தெரியாம உன் தங்கச்சிக்கு பணம் கொடுக்கணும்னு நினைச்சில, அதனால எனக்கு ஒரு 10,000 ரூபாய்க்கு பட்டு புடவை வேணும்.
அது 10,000 ரூபாய்க்கு பட்டு புடவையா?
எல்லாம் நீ செஞ்ச செயல்னாலதான்.
என் தங்கச்சிக்கு தீபாவளிக்கு காசு கொடுக்கணும்னு நினைச்சது தப்பா?
ஆமா தப்புதான். அதுவும் இல்லாம எனக்கு 5,000 ரூபாய் தான் கொடுத்துருக்க, தங்கச்சிக்கு மட்டும் 15,000மா?
உங்க வீட்டுல 4 பேர் இருக்காங்களே,
நம்ம வீட்டுல மட்டும் ஆள் இல்லையா? அங்க அந்த 15,000மும் எனக்கு தான் கொடு. முத
அதான் ஆல்ரெடி பணம்லாம் எடுத்து வச்சிட்டேனே.
இந்த பணம் என் செலவுக்கு வச்சுக்கிறேன். 15,000 ஓவாக்கு 10,000 ரூபாய்க்கு பட்டு புடவை, அப்புறம் 5,000 ரூபாய்க்கு 2 புடவை எடுத்துக்கிறேன்.
என்ன அடுக்கிக்கிட்டே போற? இது உனக்கே அடுக்குதா?
நீ எடுத்து கொடுக்குற புடவைய பீரோல அடுக்கி தான் வைக்கணும். இப்படி ஏதாவது நான் காரணம் சொல்ல சொல்ல வாயை பொழந்துட்டே இருந்த மேற்கொண்டு புடவை நான் கேட்குற மாதிரி நிலைமைக்கு வரும், பார்த்துக்கோ.
இல்ல நான் வாயை முடிக்கிறேன்.
மூடிக்கிட்டில என் பின்னாடியே வா. எந்த கடைக்கு போனேனோ அந்த கடைக்கெல்லாம் வந்து பிடிச்ச புடவையெல்லாம் எடுத்து கொடுக்குற. எவ்வளோக்கு? 15,000 ஓவாக்கு. சொன்னது புரியுதா?
ம் ம் புரியுது புரியுது.
என்ன ஆகும்? அதுக்கப்புறம் வேற கடைக்கு போய் இவ்வளோ புடவை எடுக்கிறேன்னு எல்லாரும் முன்னாடி நீ திட்டுன, அப்புறம் நான் எப்படி மாறுவேன்னு உனக்கும் தெரியும்ல?
தெரியும்.
ஆமா, நான் புடவை எடுக்கிற வரைக்கும் எதுவும் பேசக்கூடாது, வாயை மூடிக்கிட்டு அமைதியா இருக்கணும், சரியா?
ஆ சரி சரி. அப்புறம் எங்க அம்மாக்கு புடவை
அம்மாக்கு தானே என்ன ஒரு 300 ரூபாய்க்கு எடுத்தா பத்தாது?
300 ரூபாய்க்கா? மட்டும் 15 ரூபாய்க்கு இருக்கிற எங்க அம்மாக்கு 300 ரூபாய்க்கு போதுமா? ஒரு 1000 ரூபாய்க்காவது எடுப்போமே.
வீட்டில் தானே இருக்கிறாங்க, எங்க வெளியே போறாங்க? அம்மாக்கும் வயசாயிடுச்சு, 300 ரூபாய்க்கே போதும்.
நீ மட்டும் எங்க வெளியே போற? பிள்ளைல தானே இருக்க, அப்புறம் எதுக்கு உனக்கு 10,000 ரூபாய் புடவை?
இங்க பாரியா, இப்பதானே சொன்னேன், நான் புடவை எடுக்கிற வரைக்கும் எந்த கேள்வி கேட்கக்கூடாது, அமைதியா இருக்கணும்ட்டு.
எதுவும் கேட்கல, எதுவும் பேசவும் இல்ல.
ம் சரி வா போலாம். பணத்தை எடுத்து உள்ளார வை. இல்ல இல்ல, பணத்தை என் கையில கொடு.
ஏன்டி நான் வச்சிருக்கேன்.
என் பின்னாடியே வருவ, அப்படியே உன் தங்கச்சி வீட்டுக்கு பறந்து போய் கூட இந்த பணத்தை கொடுக்கலாம். அதனால இந்த பணம் என்கிட்டே இருக்கட்டும்.
அப்படிலாம் பண்ண மாட்டேனே. என்ன பறந்து போய் கொடுக்கறது?
உன் தங்கச்சிக்கு தாவி போய் கூட கொடுப்ப.
நான் எதுவும் கொடுக்கல, உன்கிட்டயே இருக்கட்டும் பணம்.
ஆ சரி வா கிளம்பலாம்.
கட்டை போய் நீயே புடிச்சுக்கிறியா?
இவ்வளோ வெயிட்ல என்னால் தூக்க முடியாது. அதுவும் இல்லாம அது உன்னோட துணி தானே. என்னோட துணி மணினா நான் எடுத்துட்டு வருவேன், உன் துணி நான் ஏன் எடுத்துட்டு வரணும்?
அதுவும் ரைட்டு தான்.
என் பின்னாடியே வரீல?
உத்தரவு ஆணை, உங்க பின்னாடியே தான் வரேன்.
ம் சரி சரி.
இந்த வருஷம் தீபாவளிக்கு தான் என் தங்கச்சிக்கு பணம் கொடுக்கலான்னு யோசிச்சேன். கொடுக்குறேன்னு நினைச்சது ஒரு தப்பா? நல்ல வேலை இவ பாக்குற மாதிரி பணத்தை கொடுத்திருந்தேன். என்னென்ன பண்ணிருப்பாலோ தெரியல. இவளுக்கு தெரியாம தான் எல்லா காரியத்தையும் பண்ணணும். இனிமேட்டு பாட்டுக்கு எசக்கு பொசக்கா என் தங்கச்சிட்ட பணம் நீட்டிட்டேன். நல்ல வேலை நல்ல வேலை அவளும் இவளை புரிஞ்சுக்கிட்டு வேணான்ட்டா. இவளை கட்டிட்டு நான் படுற பாடு இருக்கே எப்பப்பா.
என்னய்யா வரியா இல்லையா?
நான் வந்துட்டேன் மேடம். நான் கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச காசெல்லாம் இவ புடவை வாங்கியே கரியாக்குறாளே, என்னத்த சொல்றது? எல்லாம் நம்ம தலை எழுத்து.
அவனை நான் எப்படி வளர்த்தேன், எந்த கஷ்டமும் தெரியாம வளர்த்தேன். ஆனா இப்ப அவன் எவ்வளவு கஷ்டப்படுறான். ஒன்னு ஆபீஸ்ல வேலை பார்த்துட்டு அவன் பாட்டுக்கு போயிட்டு அவன் பாட்டுக்கு வந்து வீட்டுக்கு ரெஸ்ட் எடுப்பான். ஆனா நான் இப்ப இந்த காய்கறி கடையில வேலை செய்யறதுனால எனக்கு ரெஸ்டே கிடைக்க மாட்டேங்குது. காலையில 3 மணிக்கெல்லாம் கிளம்பிடுறான், நைட்டு 9 மணிக்கு தான் வரான். தூக்கத்துல முதுக வலிக்குது, அம்மா அப்பான்னு சொல்லி சொல்லி ஒரு மாதிரி கஷ்டப்படுறான். அவன் சொல்றதை நினைச்சு விடுக்கா, என்ன பண்றது என்ன பண்றதா? எல்லாம் அவ பொண்டாட்டி சரியில்லை. அவ ஒழுங்கா இருந்தா என் புள்ள இந்த நிலைமைக்கு வந்திருப்பானா? என்னைய கூட மதிக்கல அவன். சரி ஒத்த பிள்ளையா இருக்கான், நல்லபடியா இருக்கட்டும், சந்தோஷமா இருக்கட்டும் நானும் விட்டுட்டேன். ஆனா இவன் போதாத குறைக்கி என் பேர்ல உள்ள சொத்தை அவன் பேருக்கு மாத்திட்டான். சரி பையன் நல்லா இருக்கட்டும் பண்ணு நானும் எழுதி வச்சிட்டேன். ஆனா என் வீட்டுக்குன்னு ஒருத்தி வந்திருக்காளே மருமோக்காரி, அவன் எல்லாம் என் பையன் இருந்து சொத்தை புடுங்கி வீட்டை விட்டு வெளியே துரத்தி என் பிள்ளைய அனாதை ஆக்கிட்டா. என்னக்கா பண்றது? மருமலை அப்பயே அதட்டி வச்சிருந்தீங்கன்னா இவ்வளவு பிரச்சனைக்கு ஆளா இருக்காதுல. என்கிட்ட தான் மூஞ்சி கொடுத்து பேச மாட்டாளே. அவ ஒண்ணு சொன்னா என் மவன்ட்ட ரெண்டா திரிச்சு விடுவா. அதான் அவ வேலையே. என்ற மவன் அவ பொண்டாட்டி சொல்றதையும் முழுசா நம்பிக்கிட்டு இருந்தான். ஆனா அவளை என்ற மவனுக்கு நாமத்தை போட்டு விட்டுட்டா. சரி விடுக்கா, பாத்துக்கலாம். என்னைக்கா இருந்தாலும் மரும என்ன மாறாம போயிட போறா? ஆமா மாறிதான் கிழிச்சா. நம்ம காசு பணம் காசு பணம் வேணும் வேணுங்கிறா. காலத்துல அந்த வீட்டை ஏத்திட்டு போப் போற, பணத்தை எடுத்துட்டு போக முடியாது. என்னத்த மாதிரி என்ன தக போகுது? என் புள்ள கஷ்டப்படுறதா என்னால பார்க்க முடியல. அந்த தீபாவளி சமயத்துல நைட்டு 11 மணிக்கு தான் வரா. வந்து நான் தூங்குறதுனால என்னை எழுப்படவும் மாட்டேங்கிறான். சாப்பிட்றானா சாப்பிடலையா என்ன பண்றான் ஏது பண்றான்னு கூட தெரிய மாட்டேங்குது எனக்கு. தம்பி வர வரைக்கும் முழிச்சிருந்து இந்தாப்பா சாப்பிடுப்பான்னு சொன்னீங்கன்னா சாப்பிட போகுது. எனக்கே வயசாயிருச்சு. மாத்திரை போட்டு தூங்குற கேஸ் நானு. மாத்திரை போட்டோன்னே அரை மணி நேரத்துல நல்லா தூக்கம் வந்துருது. நிலைமையெல்லாம் இப்படிதான்க்கா இருக்கு. மாத்திரையெல்லாம் வாழ்க்கையே ஓடிட்டு இருக்கு. சரி விடுக்கா, கவலைப்படாத. எனக்கு இருந்தாலும் இந்த நிலைமை மாறதா செய்யும், பாத்துக்கோ. எனக்கு என்ன பெரிய ஆசை ஒண்ணும் இல்ல. என்றமாவே அவ பொண்டாட்டி பிள்ளைங்க கூட நல்லபடியா சந்தோஷமா வாழ்ந்தாலே போதும். மருமகனும் நல்லபடியா திருந்தி வரணும். உன் பேரன் இருக்கான்க்கா, விடுக்கா பாத்துக்கலாம். பேரனாவது எப்படியாவது மாத்துவான். எப்படியோ மாத்தி அவளும் நல்லபடியா திருந்தி வந்தா சரி. ஆ சரிக்கா. அம்மா தீபாவளிக்கெல்லாம் புடவை எடுத்துட்டியா? போடி தீபாவளியா தீபாவளி. தீபாவளிக்கு புடவை எடுத்த நான் புடவை எடுக்காட்டி என்ன? எனக்கே வயசாயிருச்சு. இந்த புது புடவை கட்டி தான் தீபாவளி கொண்டாட போறேனாக்கும். இருக்கிற புடவை கட்டினா பத்தாது.
அம்மா
தம்பி வருது, அழுவாம இருக்கா? பாப்பா இன்னும் இந்த நேரத்துல வந்திருக்க?
சாப்பிட்டு போலான்னு வந்தேம்மா.
பா சாப்பாடு எடுத்துட்டு வரேன். காலையில வச்ச சாம்பார் இருக்குப்பா, அதை போட்டு எடுத்துட்டு வரேன்.
ஆ சரிம்மா.
செத்த உட்காருப்பா, எடுத்துட்டு வரேன்.
ஆ சரிம்மா.
என்ன தம்பி கடையில வேலையெல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு?
ஒன்றும் சொல்ல முடியலம்மா. தீபாவளி டைம்னால சரக்கு வேற நிறைய இறங்கிட்டு இருக்கா. சரக்கு வர்றதுனால வேலை அதிகமாக தான் இருக்கு.
அச்சச்சோ,
இல்லை வேற நான் ஒரு ஆள் தான் இருக்கேன். எல்லா வேலையும் நான் தானே பார்த்தாகணும்.
முதலாளிட்ட சொல்லிட்டு இன்னொரு ஆள் போட்டுக்க வேண்டியதானே?
தீபாவளி பொங்கல் அந்த மாதிரி டைம்ல தான் கும்பல் வரும். மற்ற டைம்லலாம் அவ்வளோ கும்பல் வராது.
இருந்தாலும் ஒத்தையால கடையில எவ்வளவு கஷ்டப்படுவ நீயும். உன் முதலாளிட்ட சொல்லி வைப்பா, இன்னொரு ஆள் போட சொல்லு.
ஆ சரிம்மா.
ரொம்ப வெள்ளந்தியாவும் இருக்காதப்பா கடையில, அப்புறம் உன்னை தான் ஏமாத்திடுவாங்க.
ஆ சரிம்மா.
வயிறார சாப்பிடுங்க தம்பி. கடையில ஒத்தையால அம்புட்டு வேலை நீ தான் செஞ்சுட்டு இருக்க.
மூட்டை இறக்குறது, பிரித்து வைக்கிறது, எடுத்து வைக்கிறது எல்லாமே. அதனால சம்பளம்லாம் கொஞ்சம் கூட போட்டு சொல்லு.
ஆ சரிம்மா.
ஆமாம், நீ தான்ப்பா எடுத்து சொல்லணும். கொடுக்குற சம்பளத்தை வாங்கணும்னு நினைக்காத. உழைப்புக்கேற்ற கூலி முதலாளியும் கொடுத்தாகணும்.
பார்த்து செய்வாரு.
பார்த்து செய்வார், நீ எதுவும் கேட்காம இருக்காத. எதுவாக இருந்தாலும் கேளு.
சரிம்மா.
அப்பா சாப்பாடு வயிறார சாப்பிட்டு போ.
ஆ குடுமா, ரொம்ப பசிக்குதுமா. கடையில் நிறைய வேலை பார்த்ததுனால நல்லா பசி எடுத்துருச்சு.
வேலை பார்த்தாலே எல்லாருக்கும் பசி இருக்க தான் செய்யும். நீ நல்லா சாப்பிடுப்பா.
உனக்கு சாப்பாடு வச்சிருக்கீல?
சாப்பாடு நிறையா தான் வச்சிருக்கேன், சாப்பிட்டு போப்பா.
ஆ சரிம்மா. நீங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருங்க, நான் உள்ளார போய் சாப்பிட்றேன்.
சரிப்பா. தொட்டுக்க எதுவும் இல்லை, வேணா ஊறுகாய் போட்டுக்கோ.
இல்லம்மா, இதுவே போதும் எனக்கு.
ஆ சரிப்பா. பாத்தியா என் பிள்ளை எவ்வளோ கஷ்டப்படுதுன்னு சொல்லுச்சுக்கா. நினைக்கும் போது எனக்கு ரொம்ப கவலையாக தான் இருக்கு. எப்படி இருந்தவன் அவன் கோட்டை சுட்டுன்னு போட்டு ஆஃபீஸ்க்கு வேலைக்கு போவான். இப்போ கிழிஞ்ச ட்ரெஸ்ஸை போட்டுட்டு மார்க்கெட் வேலைக்கு போறான். எடுக்கா, கவலைப்படாதக்கா. நிலைமை என்னைக்காவது ஒரு நாள் மாறும்க்கா. ஆமா, எப்போ மாறும் தெரியல எனக்கும். விஷயம் அவளுக்கு தெரிஞ்சா கூட அவ ரொம்ப வருத்தப்படுவா. அவளுக்கு தெரியக்கூடாதுன்னு நீ இருக்க, அவளுக்கு தெரிஞ்சாலும் ரொம்ப கஷ்டம். சரி விடுக்கா, எல்லாரோட சூழ்நிலை நினைச்சு நீயும் மாறிக்கிற. ஆனா பையனோட சூழ்நிலை தான் யாரும் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க. அவ பொண்டாட்டி முத கொண்டு எட்டி கூட பார்க்க மாட்டேங்கிறா. புருஷன் என்ன பண்றா ஏது பண்றா, வக்கனையா வீடை மட்டும் அவ பேர்ல எழுதி வாங்கிட்டா தவிர புள்ள என்ன படுதுன்னு ஏது படுதுன்னு ஒரு நாள் கூட விசாரிக்கிறது இல்ல. ஏன் வந்து பார்க்க கூட இல்ல. ஐயா இப்படியா இருப்பா மனுஷி. அவளாம் ஒரு பொம்பளையே கிடையாதுக்கா. அவ வீட்டுக்கு போனப்பயே அவ மானபங்கமா எப்படி பேசினவ, வயசானவன்னு பார்க்காம மாமியாரா இருக்கிற உடனேயே எடுத்துருந்துச்சு பேசினா. வீடு தான் பேருக்கு வந்ததுக்கு அப்புறம் புருஷனை ஒழுங்கா பாத்துக்குவாளா அப்படின்னு எனக்கு பிறந்த ஒத்த பேர் நல்லபடியா பாத்துட்டாலே அதுவே போதும். அது எப்படி அவ கைவிடுவா? அது அவ வயித்துல பிறந்த புள்ள, அம்மாவனை எங்கேயும் விட்டு கொடுப்பாளா? ஆமா ஆமா, நல்லபடியா சந்தோஷமா இருந்தா சரி. நல்லதான் வயிறார சாப்பிட்டான். இல்ல ரொம்ப வேலை பார்த்திருப்பான் போல இருக்கு, அதான் பசிக்குதுன்னு சாப்பாடுக்கு வந்திருக்கான். அதான் சொல்லியிருக்கேன், இல்ல ரொம்ப வாங்குறாங்கன்ட்டு நீ பாட்டுக்கு காசு கேட்காம இருக்காத தம்பி. கூட வேலை பார்த்தா அதுக்கேற்ற மாதிரி காசு கேளு தம்பின்னு இருக்கேன். ஆமா ஆமா கேட்கணும். நான் சொல்லியிருக்கேன்க்கா, தம்பி கேட்க விடு. ம் சரி. சரி கண்ணா தொட சாப்பிட்டு வர மாதிரி தெரியுது, இதை நினச்சிக்க போது தம்பி. ஆ
அம்மா வயிறார சாப்பிட்டேம்மா.
ஆ சரிப்பா.
கடை கிளம்புறேம்மா.
ஆ போயிட்டு வாப்பா. ஓ பசிச்சாலும் வீட்டுக்கு வா, அம்மா உனக்கு செஞ்சு வைக்கிறேன்.
ஆ சரிம்மா.
கடையிலலாம் போய் சாப்பிடாதப்பா, அது உடம்புக்கு கெடுதி.
ஆ சரிம்மா. சரி நான் வரேம்மா.
ஆ போயிட்டு வாப்பா. ஏக்கா பசிச்சா சாப்பிட வாங்குற, எங்க உள்ளார சாப்பாடு வச்சிருக்க? இதுன்னு வீட்டுக்கு வந்திருக்கு, எல்லாத்தையும் உன் பையனுக்கே வச்சுனா நீ என்னத்த சாப்பிடுவ? வயிறார சாப்பிட்டாலே எனக்கு போதும். இப்போ உன் பசிக்கு நீ சாப்பிட வேண்டாமா? இருக்கிற சாப்பாடு அவனுக்கு வச்சுட்டேன், இப்போ உனக்கு சாப்பாடுக்கு என்ன பண்றது? தண்ணியை குடிச்சு படுக்க வேண்டியதான். ஏன்க்கா இப்படிலாம் பேசுற? வீட்டுல சாப்பாடு இருக்கும், போய் எடுத்துட்டு வரேன். வேணாண்டி, மருமக ஏதாவது சொல்றதுக்கா? வேண்டாம் வேண்டாம், நான் ஒன்றும் சொல்லாதக்கா. சொல்றப்ப என் மருமக ஒன்றும் சொல்ல மாட்டா, போய் எடுத்துட்டு வரேன் இரு. வேணா விட்டுடி. ஏன் சும்மா கடை நீ? உனக்கு எப்பெல்லாம் கஷ்டம்னு வருதோ அப்பெல்லாம் என்னை கேளு, தேவையானதை நான் செய்கிறேன் சரியா? இது மொத்த போய் சாப்பாடு எடுத்துட்டு வரேன். கொஞ்சமா எடுத்துட்டு வா, கொஞ்சமாவும் நிறையாவா எடுத்துட்டு வரேன் இரு. ஏதோ பக்கத்துல இவ இருக்கிறதுனால நல்லபடியா கவனிச்சுக்கிறா பாத்துக்கிறா. இதுவே வேற ஆளா இருந்தா ரொம்ப கஷ்டமாயிரும்.
அன்னைக்கு கொஞ்சம் கூட அறிவு இருக்காது, எந்த இடத்துல எப்படி பேசணுன்ட்டு.
ஏன் அவங்கள பத்தி உங்களுக்கு தெரியாதா?
அதனால மாப்பிள்ள நான் கடைக்கு வந்திருக்கேன், நீ பாட்டுக்கு உங்க அண்ணன் மேல இவ்வளவு கோப்பட்டு பேசுறாங்க. உங்க அண்ணன் கொடுத்து நம்ம காசு கூட வாங்கல.
இது விடுங்க, பெருசு பண்ணிட்டு இருக்கீங்க.
என்ன இப்படி சொல்ற? இனிமே அவங்க வீட்டுக்கு போறதா இருந்தா என்னை கேட்டுதான் நீ போனாமா?
போறதே இல்லைங்க.
ஆமா போ. இனிமே உங்க அப்பா அம்மா பாக்குறதா இருந்தாலும் என்னை கேட்டுதான் நீ பார்க்கணும். வீட்டுக்கு போறதா இருந்தாலும் நீ என்னை கேட்டுதான் போகணும்.
வீட்டுக்கே நான் போலங்க. அம்மா அப்பாக்கு ஃபோன் பண்ணி தான் கேட்கறேன் நானே.
இங்கேயே சீக்கிரம் ஒரு புடவை எடுத்தீங்கன்னா உங்க அண்ணன் பார்க்கணும் அவசியமும் இல்ல. ஆனா நீ ஒரு மணி நேரம் புடவை எடுத்திருக்க, கடை இல்லாம வேற கடைக்கு வேற போயிருக்க. அண்ணனும் எதர்ச்சியா பார்த்து பணம் கொடுக்க வந்திருக்காரு. அதை உங்க அண்ணி பார்த்துட்டு நம்ம கிட்ட சண்டை போடுது வேற.